வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது ஒரு அழகான பாருங்கள் ஒயிட் கலர் போகன் வில்லா. இது இது ஒரு கலர் போகன் வில்லா, ரோஸ் கலரு. பாருங்கள், இது எல்லோ கலரு. அப்படி அழகான போகன் வில்லாக்களை வளர்த்து வச்சுருக்கோம். வெயிலுங்கிறதுனால கொஞ்சம் வாடி தெரியுது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போன்னா பாருங்கள், எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அழகு புல் வகை. இது அஸ்பராகஸ்மான்னு சொல்லுவாங்க. இதை தமிழில் தண்ணீர் விட்டான் கிழங்கும்பாங்க. இதில் ஒரு கிழங்கு இருக்குது, அது சூட்டை தணிக்கும், பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறுகளை நீக்கும், நீர்க்கட்டிகளை போக்கும். இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கை எடுத்து நம்ம சூப் செய்து சாப்பிடலாம். இது அழகாகவும் வீட்டில் வைக்கலாம். பாருங்கள், பார்க்க அழகாக இருக்குது. இதை அப்படியே ஒரு கொத்து எடுத்து அப்படியே பிரித்து வைக்கலாம். இந்த புல்லை அப்படியே எடுத்து வேறு அப்படியே பிரித்து வச்சாவே நிறையா இதில் வளர்ந்து வரும். பாருங்கள், இங்கே ஒரு இது இருக்குது, இன்னொரு இதுலேயும் வச்சுருக்கேன். இப்படி அழகாக வைக்கலாம். இது மெயின்டெனன்ஸ் கம்மி தான். நட்டு வச்சா போதும், அப்பப்போ தண்ணி கொடுத்தா போதும். எப்போவும் க்ரீனாக இருக்கும், பார்க்க பசுமையாக அழகாக இருக்கும். இப்படி இந்த புல் வகையை அனைவரும் வளர்த்து பயன்படும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கிறேன். மூலிகையாகவும் பயன்படுது, நமக்கு அழகு செடியாகவும் பயன்படுது. இப்படி அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். பாருங்கள், இன்னொரு இது இருக்குது காட்டுறேன். அங்கே நட்டு வச்சுருக்கேன். இந்த இங்கே நட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்தா இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு சின்ன டப்பில் நட்டு வச்சுருக்கேன். அப்படி வாட்டர் கேனில் சின்ன சின்ன தொட்டிகளில் அழகாக நம்ம வைக்கலாம். இதை வளர்த்து வரலாம். இது தண்ணீர் விட்டான் கிழங்குன்னு சொல்லுவாங்க. மஞ்சள் மாதிரியே இதுலேயும் வேரில் கிழங்கு வைக்கும். அந்த கிழங்கை வந்து சூப் போட்டு குடித்தோம்னா நிறையா மூலிகை பலன் நமக்கு கிடைக்கி. சூட்டை தணிக்கும், நீர்க்கட்டிகளை போக்கும், பெண்களுக்கு ரொம்பவும் நல்லது. இதை அனைவரும் வளர்த்து பயன்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.